கட்டின்னு இருந்தா. கடைசியில் பெருநாள் தொழுகையும் சூப்பராக முடிஞ்சது அல்ஹம்துலில்லாஹ். அதன் பிறகு பார்த்திங்கன்னா mutton குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஆர்த்தியை வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் இந்த பழக்கம் இருக்குது, ஈத் முடிஞ்சு வந்தவொடனே ஆர்த்தி எடுக்கிறது. ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா ஆர்த்தி வந்து கரைச்சி வச்சுட்டு குக்கரில் பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டு தாளிச்சிட்டு இது mutton ராவான குழம்பு தான். இதில் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வதங்கினாலே போதும். அதில் மட்டனை சேர்த்துட்டு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, கொஞ்சம் போல் குழம்பு மிளகாய் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப அதிகமாக சேர்க்கலை. பொடி ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி கம்மியான அளவு தான். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து இந்த குழம்பு பார்த்திங்கன்னா குயிக்காக ஆகிடும், ரொம்ப அதிக நேரம்லாம் எடுக்கவே எடுக்காது. டக்கு டக்குன்னு போனோமா, பட்டு பட்டுன்னு செஞ்சோமா, அப்படியே போய் சாப்பிட்டோமா அப்படின்னு இருக்கலாம். திக்னஸ்க்காக பார்த்திங்கன்னா தக்காளி பேஸ்ட் வந்து அரைச்சி ஊற்றிட்டேன், திக்னஸ் வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா தேங்காய் வந்து சேர்க்கறதில்ல. அந்த திக்னஸ் பார்த்திங்கன்னா தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக தான் அரைச்சி ஊற்றிட்டு கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரை கழுவின தண்ணி அதிலே அப்படியே சேர்த்து மூடி விட்டுடலாம். மூடி விட்டோன்னா பார்த்திங்கன்னா mutton ராவான குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இட்லியும் வந்து கூடவே ஊற்றிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா என் மிஸ்பா ரெடி பண்ணது தொழுகை முடிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே டைம் ஆயிடுச்சு, சரியான பசி. இட்லி ஊற்றி வச்சுட்டு வெளியே போனால் மன்னவரும் பையனும் வந்திருந்தாங்க. மிஸ்பா தான் போயிட்டு ஆர்த்தி எடுத்தா, குழந்தைக்கு ஆர்த்தி எடுக்கவே இல்லை. மறுபடியும் நான் தான் போய் ஆர்த்தி வந்து அவங்களுக்கு எடுத்தேன். பார்த்தீங்கன்னா mutton குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக.